வணக்கம். அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. குறள் எண்:454. மனத்துள்ளது போலக் காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனத்துள்ளது போல காட்டி, அதாவது மனதினிலே உள்ளது போல தன்னை காட்டி, அதாவது மனசில் நமக்கு என்ன இருக்குமோ அதன்படி நம்மை காட்டும். அதுபோல ஒருவருக்கு இனத்துல அவன் சேர்ந்திருக்கும் இனத்தின் தன்மையே ஆகும் அறிவு, அதை கொண்டதாகவே இருக்கும் அந்த அறிவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து நம்ம மனசு எப்படி இருக்குமோ அதை நம்ம முகத்தில் காட்டுவோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அதன் போலவே ஒருவருக்கு அவர் சேர்ந்திருக்கும் இனத்தின் தன்மையை பொறுத்து அவரது அறிவானது இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். ஒருவனுடைய அறிவானது அவன் மனதில் இருந்து தோன்றுவது போலவே காட்டினாலும் அதனை ஆராயும் போது அது அவன் சேர்ந்திருக்கும் இனத்தின் தன்மையை கொண்டதாகவே இருக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.